ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் அவியல் பார்க்க போகிறோம். கேரளா ஸ்டைலில் அவியல் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாம். அவியலுக்கு தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா காயுமே நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேனக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிருவேன். சிலப்போ சொரியும் நாக்கெல்லாம், அதனால் வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். பயிர் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ஒரு 50-50 கிராம் தான். இது வந்து பூசணிக்காய், முருங்கைக்காய் பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இது வாழைக்காய், அதுவும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அவரைக்காய். இது மாதிரி நமக்கு என்ன தேவையோ எல்லா காயும் போட்டுக்கலாம். என்கிட்ட இருக்கிற காய் போட்டு நான் இன்றைக்கி வைக்கிறேன். பாருங்கள், இந்த காய் எல்லாமே நம்ம வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய் சிரகி எடுத்துருவோம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகா, கடுகு ஒரு 1/4 ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தரு தருன்னு தான் அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. தண்ணியும் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமே அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். மிக்ஸி ஜாரில் போட்டேன். இது வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கிறேன். நைஸாக அரைக்கலை. இதை வந்து ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம இந்த காயெல்லாம் ஒன்றா அதில் போட்டுருவோம். அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். அதுக்கப்புறம் இந்த அரைச்ச தேங்காயும் அதில் ஊற்றிடலாம். போட்டுருவோம். பாருங்கள், தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிருக்கேன் பாருங்கள். ஏன்னா காயில் தண்ணி வரும் வேகும்போது, அதனால தான். அப்போ இந்த தேங்காயோட பச்சை வாசம் போயிடும். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸி ஜாரில் பாருங்கள், ஒரு பொட்டு அதில் அடியில் தண்ணி ஊற்றி கலக்கி அதில் ஊற்றுறேன் நான். ஒரு 1/4 கிளாஸ் கூட இருக்காது. இது எல்லாம் நம்ம நல்லா இலக்கி விட்டுருவோம். உப்பு தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும் நல்லா. சின்ன ஸ்பூன் மாதிரி தான் வச்சுருக்கேன். போட்டு ரொம்ப இலக்கினா காயெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் பக்குவமாக பார்த்து இலக்கி குக்கரை அடுப்பில் வச்சு மூடி வச்சிடலாம். எப்படி நான் வைக்க போகிறேன்னா, குக்கர் மூடி எடுத்து அதில் வந்து நான் பெல்ட்டு போடலை, கேஸ்கட் போடலை, வெறும் குக்கர் தான் மூடி வைக்கிறேன். விசில் விட போகிறதில்ல. இதை வந்து அப்படியே மூடி அடுப்பில் வச்சுருவோம். சிம்மில் வச்சிடலாம் அடுப்பை. பாருங்கள், சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபுல்லாக வச்சா அடி பிடிச்சிரும். வச்சுருவோம், வேகட்டும்.
கொஞ்ச நேரம் ஆகும்போது பாருங்கள், அதுவே நல்லா ஆவி வரும் பாருங்கள். நல்லா வேகுது பாருங்கள். ஆவியிலேயே வேகிற மாதிரி, அந்த அதுக்குள்ளே இருக்க தண்ணியிலேயே வேகிற மாதிரி. தண்ணி இல்லை பார்த்தீங்களா, அதுலேயே. ஆனால் நல்லா வேகும், அடி பிடிக்காது. நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா அடியே பிடிக்காது. பாருங்கள், நல்லா காயெல்லாம் நல்லா வேகட்டும், ஒன்றும் கூடி வேகட்டும். மறுபடியும் மூடி வச்சுருவோம். நல்லா வெந்துருச்சு. ஆனால் 10 நிமிஷம் இறக்கி வச்சுருவோம். சூட்டோட தயிர் ஊற்றினோம்னா பிரித்து போயிடும். அதனால் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. நான் தான் இந்த கிளாஸில், குட்டி கிளாஸில் ஒரு கிளாஸு ஊற்றிருக்கேன். அதில் தேங்காய் எண்ணெய் ஒரு ஊற்றும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது எல்லாம் போட்டு நல்லா இலக்கி விட்டுறலாம். புளிக்காத தயிர் ஊற்றணுங்க. புளிச்ச தயிர் ஊற்றினா இந்த சூட்டுக்கு இன்னும் புளிப்பை தூக்கி காமிக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செய்யுங்க. இது கேரளா ஸ்டைலு, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட் டைம் Adhru சேனலை நீங்கள் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.